உங்கள் கடன் குறைய இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டில் விளக்கு ஏற்றுங்கள். இந்த பரிகாரத்திற்கு வாராகி அம்மன் திருவுருவ படம் வேண்டும். உங்களிடம் வராகி அம்மனின் திரு உருவப்படம் இல்லை என்றாலும் குத்து விளக்கை வாராகி அம்மனாக நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். வராகி அம்மனுக்கு பூஜை செய்யும் நேரம் மாலை நேரம். அந்த நேரத்தில் நாம் பூஜை செய்தால் வாராகி அம்மனின் திருவருளை நாம் பெற முடியும். மாலை ஆறு மணிக்கு மேல் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுங்கள். ஒரு சின்ன கிண்ணத்தில் மாதுளை முத்துக்களை போட்டு பிரசாதமாக வையுங்கள். வாராகி அம்மன் திருவுருவ படத்திற்கு மாலை சாற்றி அல்லது குத்து விளக்கிற்கு மாலை சாற்றி விளக்கேற்றி அந்த விளக்கை வாராகி அம்மனாக நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி நூற்று எட்டு முறை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். மந்திரம்: ஓம் வம் வாராகியை நமக. பிறகு தூப தீபம் காட்டி மாதுளை முத்துக்களை நெய்வேத்தியம் செய்து மனதார உங்கள் கடன் எல்லாம் தீர்ந்து நாங்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். தினமும் காலை மற்றும் மாலை வேளையில் இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபிக்க வேண்டும். இப்படி செய்தால் வாராகி உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டிக் கொடுப்பாள்.